ஏய், எங்கடி ஒரு சோப்பை கூட காணா?
இல்ல, ஒண்ணு கூட இல்ல, எல்லாம் முடிஞ்சிருச்சு.
இதெல்லாம் முன்னாடியே சொல்றது இல்ல அண்ணே.
சொல்லுப்பா.
மேலெல்லாம் ஒரே அரிப்பா இருக்கு, ஒரு சோப்பு மட்டும் வாங்கிட்டு வரையா?
என்ன சோப்பு வேணும்?
கோல்டு சிந்தால்.
எப்பா பேரெல்லாம் சொல்லி எனக்கு வாங்க தெரியாதுப்பா.
ஓ, அந்த சோப்பு சிவப்பு கலர் தான் இருக்கும்னே, போய் வாங்கிட்டு வானே.
Many hours later.
எங்கடா போறவன ஆழையா?
நீ வேற, அந்த சோப்பே இல்லையே.
சோப்பு வாங்கிட்டு சொல்லி எவ்வளோ நேரம் ஆச்சு, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
நீ என்ன சொன்ன என்கிட்ட? சிவப்பு கலர் சோப்பு தானே சொன்ன. நான் வந்து இங்கே வந்து எல்லா சோப்பையும் பிரித்து பார்த்துப்புட்டேன். எல்லா சோப்பும் பச்சை, வெள்ளை, ரோஸ் இந்த கலரில் தான் இருக்குது. நீ சொன்ன கலரில் எந்த சோப்புமே இல்லையே.
உங்கள் சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க. முதல் பிரித்து போட்ட சோப்புக்கெல்லாம் 500 ரூபா பணத்தை கொடுத்துட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போங்க.
ஏப்பா நான் எதுவும் தப்பு தப்பு பண்ணிட்டேனாப்பா? நான் வேணா வேறு கடைக்கு போய் நீ சொன்ன அந்த சிவப்பு சோப்பு இருந்தால் வாங்கிட்டு வரட்டுமா?